ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். Shivashri jodhidam வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டாங்க பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த இருபது நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேது வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லது செஞ்சிருக்காங்க, இது இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஏழு யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ நம்ம இப்ப மேச ராசிக்கு பார்ப்போம். மேச ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். மேச ராசிக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் ராகு பகவான் எங்க இருந்தாரு? பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். அவர் இப்ப பதினோராம் இடத்துக்கு வராரு. கேது வந்து ஆறாம் இடத்துல இருந்தாரு. இவர் இப்ப வந்து அஞ்சாம் இடத்துக்கு வராரு. சரி, ஓகே. இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ஸ் பார்த்துருவோம். இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ராகு பகவான் வந்து அவங்க நிம்மதியை தூங்க விட்டுருக்க மாட்டாரு. அதிகமான அலைச்சல்கள் இருந்தது, விரைய செலவுகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் படிப்படியா மாறப்போகுது. ஏன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம் சொல்றது, வெற்றி ஸ்தானம் சொல்றது. அந்த இடத்துக்கு ராகு பகவான் வரப்போறாரு. சோ இப்ப பதினோராம் இடத்து ராகு அற்புதமான யோகத்தை கொடுக்கும். யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, பதினோரு ஜாதகத்திலுமே சரி, ஜாதகத்திலுமே பதினோராம் இடத்துல ராகு இருந்து ராகு திசை இல்ல ராகு புத்தி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை ஒண்ணு கொடுக்கும். சோ அது மாதிரிதான் இப்ப மேசராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு வரப்போறாரு. மிகப்பெரிய விஷயங்களை வெற்றி அடைய போறீங்க. ஏன்னா பதினொன்னு ராகு அவ்வளவு பெரிய விஷயங்களை கொடுக்கும், அற்புதமான விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா அது வெற்றி ஸ்தானமும் கூட. அப்ப நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிடும். ஃபர்ஸ்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் தெரியுங்களா, சக்சஸ் ஆயிருவீங்க, வேலை கிடைச்சிரும். ஒரு தொழில் பண்ண போறீங்களா, கண்டிப்பா அது சக்சஸ் கிடைக்கும். ஒரு வேலைக்கு போறீங்களா, எல்லாமே எதை நீங்க எதெல்லாம் உங்களுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சி எல்லாமே வெற்றி அடைஞ்சிரும். அதே மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் இல்லாம இருந்துச்சு, இப்ப லாபம் வரும். ஏன்னா பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரனால லாபங்கள் வந்து அபரிமிதமான அளவுக்கு உயரும். அதே மாதிரி ரொம்ப நாள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இப்ப அதுக்கான சான்சஸ் வருது. நிறைய பேர் ஃபாரின் போகணும், ஃபாரின்ல போய் பிசினஸ் பண்ணணும் இப்படின்னு விருப்பப்படுறவங்க நிறைய பேருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பதினொன்னுல வரக்கூடிய ராகு பகவான் கண்டிப்பா ஃபாரின் ஜாபும் உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி வேற்று மொழி பேசுறாங்க பாத்தீங்களா, வேற மொழி பேசுறவங்க மூலியமா உங்களுக்கு அனுகூலம் உண்டு. வேற மொழியில நம்ம கூட வேலை பார்க்குறவங்க ஹையர் ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து வேற மொழி பேசுறவங்களோ இல்ல நம்ம கூட வேலை பார்க்குறவங்க யாராச்சும் வேற மொழி பேசுறவங்க இருப்பாங்க, அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். சோ இப்ப இதெல்லாம் வந்து ராகுனால கிடைக்கக்கூடிய பிளஸ் பாயிண்ட். சோ இப்ப இந்த ராகுனால படிப்படியான வெற்றிகள் வந்து இந்த மேசராசிக்காரங்க நிறைய பேர் கிடைக்கும். இந்த பசுமாடு கண்ணுக்குட்டி இதெல்லாம் வளர்க்குறாங்க பாத்தீங்களா, பசு கண்ணு ஆடு இது மாதிரி வளர்க்குறாங்க பாத்தீங்களா, இவங்களுக்குலாம் இப்போ ஒரு பொற்காலம். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து அதுல சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தது. பசு மாட்டுக்கோ ஆட்டுக்கோ ஏதாவது வீட்டுல வளர்க்குற பிராணிகளுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப மாறப்போகுது. அது மூலியமா உங்களுக்கு வருமானமும் கிடைக்க போகுது. ட்ரஸ்ட் சொல்றாங்க பாத்தீங்களா, தொண்டு நிறுவனம் சொல்றாங்கல்ல, நீ வாலண்டியரா போய் ஹெல்ப் பண்றேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்காக இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, ஒரு நான் ட்ரஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னா இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கான பெர்ஃபெக்டான காலகட்டம் இது. அதே மாதிரி நிறைய பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க அந்த மேர மேசராசிக்காரவங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாரான காலகட்டங்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த மேசராசியில இருந்த கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் இப்ப சேர்ந்துருவாங்க, சேர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. சோ அப்ப அதுக்கு ஏதாவது முயற்சி செய்யறவங்க இப்ப பேச்சுவார்த்தை நடத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும், சேர்ந்துருவீங்க. அதாவது வந்து மெடிசன் எடுத்துட்டு இருக்காங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது மெடிசன் எடுக்கிறவங்க, இந்த மாதிரி ஒழுங்கா தூக்கம் இல்லாதவங்க, இவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல காலம் வரப்போகுது. ஏன்னா இத்தனை வாரம் இத்தனை வருஷத்துல நிம்மதியா தூங்கி இருக்க மாட்டாங்க மேசராசிக்காரங்க. இப்ப பன்னெண்டுல வந்து சனி பகவான் விரய சனியா வராரு, அலைச்சல் அதிகமா இருக்கும், தூக்கம் குறையங்கள்லாம் ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த பதினொன்னுல வர ராகு வந்து உங்களை வாழ வச்சிருவாரு. இப்ப சனி பகவானால வர சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இந்த ராகு பகவானால கொஞ்சம் அது சால்வ் ஆகும். பிரெயின் நல்லா ஷார்ப்பா ஒர்க் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி பதினொன்னுல ராகு வரும்போது தான் பிரெயின் ஷார்ப்பா ஒர்க் ஆகும். பன்னெண்டுல சனி வரும்போது மந்த நிலையை கொடுப்பாரு. ஆனா அதுல இருந்து வெளியில வந்துருவீங்க. ஏன்னா பதினொன்னு ராகு அற்புதமான விஷயங்களை செய்ய போகுது. இது வந்து பதினொன்னுல ராகு. இப்ப உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சுல கேது வராரா? அஞ்சுல கேது வந்து என்னன்னா உங்க குலதெய்வ கோயில மிகப்பெரிய ஒரு விழா ஒண்ணு நடக்க போகுது. கும்பாபிஷேகமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில உங்க குலதெய்வ திருவிழா நடக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். அதுல நீங்க உங்களோட பங்களிப்பையும் கொடுப்பீங்க. ஏன்னா ரொம்ப நாளா குலதெய்வம் கோயிலுக்கு போகாம இருக்கேன், போக முடியல அப்படிங்கிறவங்க, தடைப்பட்டுக்கிட்டே இருந்தவங்க எல்லாருக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போக போறாங்க. அங்க அந்த கோவில்ல கும்பாபிஷேகமோ திருவிழாவோ நடக்கும். அந்த அந்த விசேஷத்துக்கு நீங்க முன்னாடி இருந்து நடத்துருவீங்க, இல்லாட்டி உங்களால முடிஞ்ச உதவியும் அந்த விசேஷத்துக்கு செய்வீங்க. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா அதே குலதெய்வ கோயில்ல ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏதாவது கோயில்ல சின்ன சின்ன பொருள் திருட்டு போறது, இல்லைன்னா கோவில் ஏதாவது வேற ஏதாவது டேமேஜ் ஆகுறது, இந்த சோறு அதாவது காம்பவுண்ட் சோறு ஏதாவது டேமேஜ் ஆகுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏதோ சின்ன சின்ன அசம்பாவிதம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு குலதெய்வ கோயில்ல. நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது. இன்னும் அஞ்சுல கேது வந்தா அழகான பெண் குழந்தை ஒண்ணு கிடைக்கும். இந்த மேசராசிக்காரவங்க முதல்ல ஒரு பிள்ளை இருக்கு, ரெண்டாவது பிள்ளை இருக்குன்னாலும் கிடைக்கும். அப்ப பெண் குழந்தைங்களுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல மேசராசிக்காரவங்க கர்ப்பமா இருக்க பெண்கள் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும், கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இல்லாம. ஏன்னா அஞ்சுல கேது வரும்போது ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸையும் கொடுப்பாரு. சோ அஞ்சுல கேது இருக்கும்போது கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சோ இதுதானே தவிர கேதுனால வரப்போற பிரச்சனைகள் தவிர அது இல்லாம ஏற்ப மேசராசிக்காரங்களோட பிள்ளைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதுல கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துவாங்க. மற்றபடி வேற விஷயங்கள்லாம் எதுவும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏழரை சனி வர்றது நினைச்சு பயப்பட வேணாம். ஏழரை சனி வீடியோ சொல்லியிருப்பேன், குரு பெயர்ச்சிக்கு குரு பெயர்ச்சி வீடியோல சொல்லியிருப்பேன். அதே மாதிரி உங்க பூர்வீகத்துல வந்து ஒரு சொத்து ப்ராப்ளம் இருக்குன்னு வைங்க, அது இப்ப சால்வ் ஆயிரும். இல்ல சொத்து ப்ராப்ளம் இல்லைன்னா ஒரு ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் அது சால்வ் ஆகும். ஏன்னா அஞ்சுல கேது வரும்போது ப்ராப்ளத்தை கொடுப்பாரு. ஆனா கேது எப்பயுமே போகும்போது நல்லது செஞ்சுட்டு போயிடுவார். அப்ப கேது இந்த இடத்துல இந்த இடத்துக்குள்ள போறதுக்கு நவர்றதுக்குள்ள ஸோ பூர்வீக சொத்து பிரச்சனையும் கொடுத்து அந்த பிரச்சனைனால சொல்யூஷனையும் கொடுத்துருவாரு. ஸோ பூர்வீக பொறுத்து பிரச்சனை சால்வ் ஆகும். அதே மாதிரி இடமாற்றம் வந்து நடக்கும். மேசராசிக்காரங்க யாராவது வந்து இடத்த மாத்தலாமா, வீட்டை மாத்தலாமா, வேலையை மாத்தலாமா, தொழில் பண்ற இடத்த மாத்தலாமான்னா ஏதோ ஒரு இடமாற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த இடமாற்றம்னால கண்டிப்பா சக்சஸ் ஆயிருவீங்க. வேற என்ன நெகட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் விஷயம்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மூணுல வேற கேது வரப்போறாரா, அப்ப டாக்குமெண்ட் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறேன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அஞ்சுல கேது வரும்போது உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா எடுத்து பாத்துக்கணும். இல்லாட்டி வயிற்று பகுதியில ஏதாவது தொந்தரவு வர்றது இதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேசராசிக்காரங்க என்ன வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னா மயில் வேலுடன் கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். எங்க இருக்கோ உங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலும் சரி, எங்க இருக்கோ மயில் வேலுடன் கூடிய முருகன் கோயில் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இன்னொன்னு, இந்த பதினொன்னுல ராகு வரும்போது இந்த துர்க்கையம்மன் வழிபாடு, காளி வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ் கொடுக்கும். மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய அற்புதமான யோகத்தை கொடுக்க போகுது. ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில் வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேரில் வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி நேரில் வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.